வாழ்நாள் முழுவதும் நிம்மதியாக வாழ வழிகள். அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில் வேறு ஒன்றும் இல்லை. வாழ்க்கையின் நோக்கம் பிறருக்கு உதவி செய்வதே ஆகும். இந்த உலகில் எப்போதும் நிலைத்திருக்கும் சக்தி உண்மைக்குதான் உண்டு. உன் வாழ்வில் உண்மையும் அன்பும் நிறைந்திருந்தால் எப்போதும் உன் வாழ்வு மகிழ்ச்சியாகவே இருக்கும். நம் வாழ்க்கையில் எதுவுமே நிலையானது இல்லை என்பதை உணர ஆரம்பித்துவிட்டால் நமக்குள் இருக்கும் ஆணவம் காணாமல் போய்விடும். உங்கள் வாழ்நாளில் எதை செய்தாலும் திருப்தியுடன் செய்யுங்கள். அதுவே உங்கள் வாழ்வை அர்த்தம் உள்ளதாக மாற்றும். இந்த நொடியை சந்தோஷமாக வாழுங்கள். நிகழ்காலத்தை சந்தோஷமாக வாழ்வதுதான் வாழ்க்கையை இனிமையாக மாற்றும். கோபத்தை அன்பினாலும் தீமையை நன்மையினாலும் ஒரு நாள் நிச்சயம் வெல்ல முடியும்.
கேள்விப்பட்டதை எல்லாம் கண்மூடித்தனமாக நம்பி விடாதீர்கள். அதிலிருக்கும் உண்மையை அறிய முற்படுங்கள். கோபத்தை அன்பினாலும் தீமையை நன்மையினாலும் ஒரு நாள் நிச்சயம் வெல்ல முடியும். அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில் வேறு ஒன்றும் இல்லை.